சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா வருத்தப்படாத வாலிபர் சங்கம் அப்படின்ற படத்துல குடும்ப பங்கான பெண் வேடத்துல நடிச்சு பல கோடி ரசிகர்கள் மனசுல இடம் பிடிச்சவங்க தான் நடிகை sri divya. அதுக்கப்புறம் நடிகை ஸ்ரீதிவ்யாவுக்கு அதிக பட வாய்ப்புகள் கிடைக்காத காரணத்தினால தமிழ் சினிமாவை விட்டு மறைஞ்சு போயிட்டாங்க. இந்த நிலையில மேடை நிகழ்ச்சியில நடிகை sri divya கதறி அழுத சம்பவம் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். படத்துல நடிப்பதோடு ஹீரோக்களிடம் கூட பேசாத கூச்ச சுபாவம் கொண்டவங்க தான் நடிகை sri divya. இப்படி அமைதியான குணம் கொண்ட நடிகை ஸ்ரீதிவ்யாவிடம் திரைப்பட பத்திரிகையாளர் சந்திப்புல சினிமாவுல பார்க்க நீங்க அழகா இருக்கீங்க, ஆனா நேர்ல பார்க்க இவ்வளவு குள்ளமா இருக்கீங்க அப்படின்னு ஏடாகூடமா கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதனால மேடையிலேயே கண்ணீர் விட்டு கதறி அழுதிருக்காங்களாம் நடிகை sri divya. அதுக்கப்புறம் நடிகை sri divya அந்த இடத்தை விட்டு கண்ணீரோட கிளம்பி போயிருக்காங்களாம். மேலும் அங்கிருந்த சக படக்குழுவினர் அந்த பத்திரிகையாளரை கண்டிச்சதுடன் நடிகை ஸ்ரீதிவ்யாவுக்கு ஆறுதல் கூறி அழுகையை நிறுத்தியிருக்காங்களாம். இது இப்போ பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இப்படி இருக்க இன்னொரு பக்கம் தளபதி விஜய் சார் prabhu deva கூட்டணியில 2007ஆம் ஆண்டு வெளியாகி மாபெரும் வெற்றி கொடுத்த படம் தான் போக்கிரி. குறிப்பா போக்கிரி படம் தளபதி விஜய் சாருக்கு ஒரு திருப்பு முனையாவும் அமைஞ்சது. மேலும் நடிகரா இருந்த prabhu deva தமிழ்ல இயக்குனரா அறிமுகமான படமும் இதுதான். இந்த படத்தோட பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து இதே படத்தை இந்தியில சல்மான் கான் நடிப்புல ரீமேக் செஞ்சார் prabhu deva. ஹிந்தியிலையும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருந்துச்சு. நடிகர் சல்மான் கானுக்கும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்திருந்துச்சு. இந்த நிலையில நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் இந்த கூட்டணி மீண்டும் ஒரு படத்துல இணைஞ்சிருக்கு. சல்மான் கான் நடிப்புல வெளியாகி பிளாக் பஸ்டர் படமா அமைஞ்ச டபாங் படத்தோட மூன்றாவது பாகமா இப்படம் உருவாக இருக்கு. மேலும் இந்த படத்தோட படப்பிடிப்பை இன்னைக்கு இந்தூர்ல துவங்கி இருக்காங்க. கடந்த சில ஆண்டுகளா தமிழ் சினிமாவுல பிஸியா நடிச்சு வந்த prabhu deva மீண்டும் இப்போ இயக்குனர் அவதாரம் எடுத்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.